வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் குவைத் விரைவில் குவைத் மண்ணில் செப்டம்பர் 13 தொடக்கம் வெள்ளிக்கிழமை உரிமைக்கான குரலில் விரைவில் உரிமையோடு இணைந்து கொள்ள 60 70 89 95. இன்னுமொரு தொடர்பிலக்கம் 97 12 62 82. குவைத்தில் செப்டம்பர் 13 தொடக்கம் உரிமைக்கான குரல் ஒலிக்க காத்திருக்கின்றது என்று அறிவித்திருக்கின்றார்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் குவைத். உரிமையோடு இணைந்து கொள்ள நீங்கள் தந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு நீங்கள் இணைந்து கொள்ளலாம், அழைத்துக் கொள்ளலாம். குவைத்தினுடைய வானிலை தூசி காற்று இருக்கலாம் என்று நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார் வானிலை ஆராய்ச்சியாளர். வரும் நாட்களில் தூசி காற்று மிக அதிகமாக இருக்கும் என்று செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் வானியல் துறை ஆய்வாளர். குவைத்தானது அப்தாலி மற்றும் வஃப்ரா பண்ணைகளில் ஒரே நேரத்தில் ஒரு பரந்த அளவிலான விசேட பாதுகாப்பு ஆய்வுகளை மேற்கொண்டனர். இதன் விளைவாக பாதுகாப்பு படையினரால் தேடப்பட்டு வந்த 115 பேர்கள் மற்றும் வதிவிட சட்டத்தை மீறியவர்கள் கைது செய்யப்பட்டனர். தொடர் சேர்ச்சியாக ஒவ்வொரு பகுதிகள் வாரியாகவும் அடுக்குமாடி குடியிருப்புகளிலும் விசேட சோதனைகள் தொடர்ந்தியற்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் பொது மன்னிப்பு காலங்கள் வழங்கப்பட்டு அந்த காலங்களை சரியாக பயன்படுத்த தவறியவர்கள் பெரிய இன்னல்களில் சிக்கியிருக்கின்றார்கள். சால்வா பகுதியில் இருக்கும் பிரபல மத்திய சந்தையில் 75 தினார் மதிப்பிருக்கும் பபுள்கம் பெட்டிகளை திருடிய குவைத் நாட்டைச் சேர்ந்த குடிமகனுக்கு நீதிமன்றம் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கிறது. திருடிய குற்றத்தின் அடிப்படையில் வழக்குகள் நடைபெற்று வந்த நேரத்தில் இன்றைய தினம் வழக்கு தொடர்பான இறுதி நிலைப்பாடு வாசிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் 75 தினார் பெறுமதியான பபுள்கம் திருடிய குற்றத்தில் கைது செய்யப்பட்ட குவைத் நாட்டைச் சேர்ந்த குடிமகனுக்கு 2 ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனை விதித்திருக்கின்றது உயர்நீதிமன்றம். அல் ஜசீராவின் முன்னாள் தொகுப்பாளரும் சிரியாவின் ஜனாதிபதி பஷார் அசாத்தின் மூத்த ஊடக ஆலோசகருமான அல் செஃபால் டமாஸ்கஸ் அருகே கார் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து விபத்தில் சிகிச்சைக்காக சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக ஊடகம் அறிவித்திருக்கிறது. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக்கில் மொத்தம் 10 தடகள வீரர்களில் 4 குவைத் பெண் வீராங்கனைகள் பங்கேற்க இருக்கின்றனர். அவர்களில் நீச்சலில் லாரா தாஸ்டி அவர்களும், தடகளத்தில் அமல் அல் ரூமி அவர்களும், படகோட்டத்தில் சவுத் அல் புர்ஹான் அவர்களும் மற்றும் அமீனா சா ஆகியோர் பங்கு பெற்று இருக்கின்றனர். 2024ஆம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக்கில் மொத்தம் 10 தட வீரர்களில் 4 குவைத் பெண் வீராங்கனைகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
குவைத் தீயணைப்பு குழுவின் விசேட முன்னெச்சரிக்கை தகவல் ஒன்று. ஒரே நேரத்தில் பல வயர் செருகுவது செக்யூரிட்டி அதிக சுமையை ஏற்படுத்தலாம். இதன் விளைவாக பிரேக்கர்கள் ரிப்பேரிங் ஆகலாம். ஆகவே தீ விபத்து கூட ஏற்படலாம். இது உபகரணங்கள் சேதத்துக்கு வழிவகுக்கும். ஆகவே சாத்தியமான பெரிய அபாயங்களை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே இது போன்றோ அதிக வயர்களை கொண்டோ சார்ஜிங் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இது போன்ற தேவைகளை பயன்படுத்துபவர்கள் அதிலிருந்து சற்று விலகி இருக்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். தற்சமயம் குவைத்தில் அதிகளவு விபத்துக்கள், தீ விபத்துக்கள் ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றது. ஆகவே அதன் முன்னெச்சரிக்கையின் ஒரு பகுதியாக இந்த விசேட செய்தியை சொல்லியிருக்கின்றனர் குவைத் தீயணைப்பு குழுவினர். முஹரம் பண்டிகைக்காக ஹசானியாக்களுக்கு வெளியே பேனர்கள், கூடாரங்கள் ஆகியவற்றை குவைத் தடை செய்கின்றது. குவைத் அரசின் கொடியை பிரத்யேகமாக காட்சிப்படுத்துவது உட்பட்ட குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களை ஹசானியாக்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டாம் என்று உறுதி அமைச்சு அறிவித்திருக்கிறது. ஹசானியாவில் வாசகங்கள் இல்லாத ஒரு பேனர் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. ஹசானியா சுவர்களுக்கு வெளியே கூடாரங்கள் அமைப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. கண்டறியப்பட்டால் உடனடியாக அகற்றப்படும் என்று நகராட்சி சார்பாகவும் விசேட அறிவித்தல் வழங்கப்படுகிறது. போக்குவரத்தை நிர்வகிப்பதற்கும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் ஹசானியாக்களுக்கு பாதுகாப்பு பணியாளர்கள் நிறுத்தப்படுவார்கள். ஹசானியா சுவர்களுக்கு வெளியே போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தல், வெளிப்புற முற்றங்களில் பார்வர்கள் அமர்வதை ஒழுங்குபடுத்தல் போன்ற நிறுவன நடவடிக்கைகளில் தன்னார்வர்கள் ஈடுவது தடை செய்யப்படுகிறது. ஒருங்கிணைப்பு கூட்டத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் சடங்குகளின் போது பாதுகாப்பு படையினருடன் முழுமையாக ஒத்துழைக்குமாறும் வேண்டப்படுகின்றீர்கள். இன்றைய தினம் ஒரு நகைக்கடையில், அதாவது ஃபஹாஹில் பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு கோல்டு ஷாப் ஒன்றில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த குடிமகன் ஒருவரினால் தங்க நகைகள் திருடி செல்லப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் சிசிடிவி காட்சிகள் மற்றும் விசாரணையின் அடிப்படையில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த குடிமகன் கைதாகியிருக்கின்றார். கோல்டு ஷாப்பில் அவர் நகைகளை பார்த்த வண்ணம் இருக்கின்றார். அங்கு திரும்பிய நேரத்தில் அந்த நகையை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடுகின்றார். இந்த காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலானது. அதைத் தொடர்ந்து போலீசாரின் விசேட கண்காணிப்பில் இவர் சிக்கியிருக்கின்றார். இன்றைய தினம் கைதாகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவர் எகிப்து நாட்டைச் சேர்ந்த குடிமகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரிட்டனில் நடைபெற்ற தேர்தலில் எதிர்க்கட்சி அமோக வெற்றிகளை பெற்றிருக்கின்றார்கள். இதற்கு குவைத்தினுடைய அமீர் அவர்கள் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் அறிவித்திருக்கின்றார். ஜனாசா அறிவித்தல் ஒன்றோ. முகமது இக்பால் அவர்கள் உடல்நலக்குறைவின் காரணமாக கடந்த 5ஆம் திகதி அவர்கள் உயிரிழந்திருக்கின்றார். இவருடைய ஜனாசா 6ஆம் திகதி சரியாக 5:30 அளவில் ஜசீரா விமானம் மூலம் சென்னை செல்கின்றது. ஜனாசாவை காண விரும்புவோர் 6ஆம் திகதி 7ஆம் மாதம் 6ஆம் திகதி மதியம் சரியாக 1 மணிக்கு சபா மையவாடிக்கு வரவும். ஜனாசா வேலையினை துரிதமாக செயல்படுத்தி இருக்கின்றார்கள் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம். தொடர்புகளுக்கு அலிபாய் 65 67 07 27.
முகமது இக்பால் முகமது உசேன், வயது 58. இவர் தஞ்சை மாவட்டம் பாண்டாரபாடியைச் சேர்ந்தவர். தகவல் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தினர். குவைத் நாட்டில் சட்டத்துக்கு புறம்பாக நிறைய உறவுகள் தங்கியிருக்கின்றீர்கள். அடுக்குமாடி குடியிருப்பில் கூட அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக நபர்கள் தங்கியிருக்கின்றார்கள். அனைத்து விவரங்களும் உள்துறை அமைச்சினால் சேகரிக்கப்பட்டு ஒவ்வொரு பகுதி வாரியாக விசேட தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்கின்றன. பொது மன்னிப்பு காலங்கள் முடிவடைந்து குறுகிய நாட்களில் கிட்டத்தட்ட 1500 நபர்களுக்கு மேல் கைதாகியிருக்கின்றனர். கைதானது மட்டுமல்ல, இவர்கள் அனைவரும் நாடு கடத்தல் மையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மீண்டும் குவைத் மண்ணுக்கு வர முடியாத சில நபர்களுக்கு அபராதங்கள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. வழக்கு இருக்கும் நபர்களுக்கு வழக்குகள் முடிவடையும் வரை இங்குதான் இருக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைமைகள் காணப்படுகின்றன. ஆகவே குவைத் மண்ணில் சட்டத்துக்கு புறம்பாக இருப்பவர்களுக்குரிய பொது மன்னிப்பு காலங்களை சரியாக பயன்படுத்த தவறியவர்கள் சிக்கல்களை எதிர்கொள்கின்றார்கள். இப்போதுதான் அவர்கள் யோசிக்கின்றார்கள், அந்த பொது மன்னிப்பு காலங்களை நாங்கள் பயன்படுத்தி இருக்கலாம் என்ற. இதுபோன்று நாடு பூராகவும் மிக தீவிர தேடுதல்கள் மேற்கொள்வார்களா என்ற எண்ணங்களில் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்ததை விட அவர்களுடைய தேடுதல் நடவடிக்கைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கின்றன. வெளியில் செல்வோர் உரிய ஆவணங்களை எடுத்துச் செல்லுங்கள், இல்லை என்றால் நீங்களும் கைதாகுவீர்கள். நன்றி.